இதுகளை இப்போ முதுநிலை பயிற்சியில் சொல்லப்பட்ட பயிற்சிகளெல்லாம் மற்ற பெரும்பாலும் யாரும் சாத்தியமில்லாத பயிற்சிகளாக சித்தர்கள்ட்ட பேசுகிறதாக இருக்கட்டும், இந்த தங்கம் செய்கிறதாக இருக்கட்டும், நவபாசனம் செய்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் சாத்தியம் இல்லைங்கிற மாதிரி ஒரு பேசிகிட்டு இருக்காங்க. இதை நம்ம முறைப்படியாக வந்து சித்தர்கள் வழிபாடு பண்ணி சித்தர்களுடைய அனுகிரகத்தினால சித்தர்களை வழி நடந்து போனோம்னு சொன்னால் இதை எல்லாமே நம்மளால் சாத்தியம் செய்ய முடியும். ஆக நம்ம அதுக்கு தெய்வத்தோடைய அனுகிரகமும் சித்தர்களுடைய அனுகிரகம் நமக்கு இருக்குதாங்கிறது தான் இதனுடைய கேள்விக்குறி. நம்ம சரியான முறையில் அதை செய்தோம்னு சொன்னால் அவங்களுடைய அனுகிரகத்தை பெற்று இதை எல்லாமே நம்மளால் செய்ய முடியும், சாதிக்க முடியும், இயலும். மாந்திரிகத்தை பற்றி பயிற்சி எடுக்கணும்னு சொல்கிறவங்க நிறைய தேடுதல் வேட்டையில் நிறைய தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அது மாதிரி தேடையில் அவர்களோட சில அறிவுஜீவிகள் மாதிரி இருக்கிறவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை தரையாக இதை அவங்கள்ட்ட கிடச்சிக்கிட்டாங்க, ஒரு மாட்டிக்கிட்டான் ஒருத்தங்கிற கதையில் அவங்கள பல வழியில் திசை திருப்பி சில பொய்களையும் இதுகளையும் சொல்லி அவங்கள அதை தொலைப்ப வச்சு சரியான முறைக்கு கொண்டுட்டு போகிறதில்ல. அப்படி கொண்டுட்டு போகாத இருக்கிறவங்க என்கிட்ட வரையில் அவங்க சொன்னதுக்கும் நான் சொன்னதுக்கும் நிறையா முரண்பாடுகள் இருக்குது. சில உண்மை விஷயங்களை இங்கே நம்மகிட்ட மட்டும்தான் அந்த பயிற்சி நடக்கப்படுது. ஆகையினால பயிற்சி எடுக்க வர்ற எல்லாருமே நம்மள்ட்ட ஒரு மன நிறைவோட பயிற்சி, இவ்வளோ நாள் தேடுதலை தேடினது கேட்ட கேள்விகளுக்கு விடை கிடச்சி போச்சுங்கிற முழு முழு மன திருப்தியோட பயிற்சி எடுத்தவங்க போகிறாங்க. அதுதான் இங்கே நடக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல்.